வணக்கம் மாணவர்களே. 7ஆம் வகுப்பு அறிவியலில் நாம் போன கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணோம். முதல் யூனிட்ஸ், முதல் சாப்டர் பார்த்தோமா, அளவீட்டியல், அதுதான் ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம போன கிளாஸில் பார்த்தது என்னெல்லாம் யோசிச்சு பாருங்க. போன கிளாஸ் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் யாராவது சொல்ல முடியுமா? சார் இதான் சார் பார்த்தோம்னு சொல்லிட்டு. பரப்பு பார்த்தோம், ஏரியா பார்த்தோம். ஏரியா என்ன? நீளம் இன்ட்டு அகலம். பருமன் பார்த்தோம், நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் அப்படிங்கிற பார்த்தோம். அடுத்தானே Measurement நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அளவீடுதல் ரொம்ப முக்கியம். நான் அதுக்கு அந்த ஸ்வீட் பண்றதெல்லாம் சொன்னேன். ஒரு சாப்பாட்டில் வந்து சரியா அந்த ஒரு உப்பு உரப்பு போடாலாம் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்தா அப்படிலாம் நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்க. அப்புறம் அந்த அந்த யூனிட்ஸ் அளவுகளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த பரப்பு, கன அளவு, இது போக வேகம் அதெல்லாம் இருக்கு. இன்னைக்கும் அதே மாதிரி நம்ம ஒரு கான்செப்டை பார்க்க போறோம். அந்த கான்செப்டை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரியை சொல்லிட்டு அந்த கான்செப்டுக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா, ஒரு இது ஆல்ரெடி நிறைய பேர் இந்த ஸ்டோரி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்டோரியை கேள்விப்படாதவங்களுக்கும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படின்னா, ரெடியாக இருக்கீங்களா? ஓகே. ஒரு காலத்தில் கிரேக்கம், நீங்கள் அந்த கிரீக் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த நாடை, அதுதானே? ஒரு காலத்தில் இந்த கிரேக்கம் அப்படிங்கிற ஊர்ல சிரகோஸ் அப்படின்னு ஒரு இடம் இருந்துச்சு. சரியா? செரகோஸ் அப்படின்னு ஒரு இடம் இருந்தது. அங்க பாத்தீங்கன்னா ஹியாரான் 2 அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார். ஹியாரான் 2, அது என்ன, மகனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2 3 அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. ஜூனியர் அந்த பேர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜூனியர் அதுக்கப்புறம் லேட்டராக வந்தது. பட் ஒரு மன்னர் இந்த சோழன் 1, சோழன் 2 இந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஓகேவா? அந்த மாதிரி ஒரு மன்னர் இருந்தார். அவர் வந்து ஒரு கோல்ட்ஸ்மித் அப்படிங்கிற பொற்கொள்ளர். அவர்கிட்ட ஒரு கிரீடம் பண்ண சொன்னார். நம்ம கிரீடம் தானே, மன்னர்கள்லாம் அந்த கிரீடத்துக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க, வைக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அடுத்தானே? அப்போ அந்த கிரீடத்தை தங்கத்தால, சரியா, கோல்ட் ஸ்மித்னாலே அவர் தங்கத்தால செய்யறவர் தான். அப்படிதானே? அவர்கிட்ட வந்து செய்ய கொடுக்குறாரு. அந்த அந்த பொற்கொள்ளரும் பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துட்டாரு. ஆனா ராஜாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு, இந்த பொற்கொள்ளர் உண்மையான தங்கத்துலதான் இதை செஞ்சாரா, இல்லைன்னா இதை ஏமாத்தி இருக்காரா? ஏன்னா நம்மளுக்கு தெரியாதுல்ல, நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்த வந்து அது நம்மளை ஏமாத்துனாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. அப்படிதானே? அவருக்கு ரொம்ப நாள் மைண்ட்ல உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சில விஷயத்த நம்மளுக்கு அப்படிதானே, இது பியூரா இல்லையோ, நம்மளை ஏமாத்திட்டாங்களா அப்படின்னு ஒரு வரும். அப்புறம் மனசை தேத்திக்கிட்டு சரி சரி வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம். அதே மாதிரி இவருக்கும் மன்னருக்கும் ரொம்ப மனசு வருத்தமாயிடுச்சு. இவர் உண்மையிலேயே ஒரு உண்மையான தங்கத்தான் செஞ்சாரா, இல்ல தங்க மாதிரி வேற ஏதாவது ஒரு பெயிண்ட் அடிச்சு கொடுத்தாரா அப்படிங்கிற மாதிரி டவுட் வந்துட்டு இவருக்கு, மன்னருக்கு. உடனே அந்த நாட்டுல இருந்த பிரபலமான ஒரு அறிவியலாளர் பார்த்தீங்கன்னா ஆர்க்மிடிஸ். இந்த வார்த்தை கேள்விப்படுறீங்க ஆல்ரெடி.
அடுத்தானே ஆர்கிமிடிஸ். இந்த பிரபலமான அறிவியலர்கிட்ட போய் இவர் ராஜா கேட்கிறாரு, இது கலப்படமா இல்லையா அப்படின்னு நீ கண்டுபிடிக்கணும், என்ன சொல்லணும். சரியா? இதுல கலப்படம் இருக்கா, அந்த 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 சொன்னோம்ல தலையில உள்ள கிரீடத்தை கண்டுபிடிக்கணும். ஆனா அதே நேரத்துல நீ கிரீடத்தை அப்படியே உடச்சுலாம் பார்க்க கூடாது அப்படின்னாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு பொருள் கலப்படமா இல்லையா அப்படின்னு நம்ம உடச்சுதான் அதை டெஸ்ட் பண்ணி தான் அப்படிதான் பார்க்கணும். ஆனா அதுக்கும் ஒரு ட்விஸ்ட் வச்சாரு மன்னர், கிரீடத்தை உடைக்க கூடாதுப்பா அப்படின்ட்டாரு. ஆர்கிமிடிஸ் ரொம்ப யோசிச்சார், ஐயோ கிரீடத்தை உடைக்காம எப்படிப்பா பார்த்து நம்ம சொல்ல முடியும், இது தங்கமா தங்கலையா எப்படிப்பா சொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தாரு. அவரு திருப்பி அவர் ஒரு மன கவலைக்கு ஆயிட்டாரு. அவர் ஒரு நாள் குளிக்க போறாரு. குளிக்கிறதுக்கு தொட்டிக்குள்ள இருக்கும்போது யோசிச்சே இருக்கும்போது டக்குன்னு அந்த அந்த அவரு, நீங்களே உங்களுக்கே தெரியும், தண்ணி ஃபுல்லா இருக்கு. நீங்க ஒரு பொருளை போட்டீங்கன்னா அப்படி தண்ணி கொஞ்சோண்டி அந்த தொட்டியை விட்டு வெளியில வரும். ஃபுல்லா இருக்க தண்ணி, நீங்க சாதாரணமா கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் ஏறும். ஃபுல் அந்த டேங்க் ஃபுல்லா இருந்ததுன்னா வெளியில வந்துடும், நீங்க பாத்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த பாத் டப் அப்படிங்கிற தொட்டிக்குள்ள இறங்கினா தண்ணி வெளியில வரும். அப்ப இவருக்கு ஒரு ஐடியா வருது. யாருக்கு? ஆர்கிமிடிஸ்க்கு ஒரு ஐடியா வருது. உடனே வெளியில எந்திரிச்சு குதிச்சு அப்படி தெருவெல்லாம் கத்திட்டு போறாரு, யுரேகா யுரேகா அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. யுரேகா அப்படின்னா நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அர்த்தம். சரியா? அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொருளுடைய நிறை, மாஸ், நம்ம சொல்லுவோம்ல மாஸ், சின்ன கிளாஸ் நீங்க படிச்சவங்க மாஸ், அதுக்கும் அந்த பொருளை நீங்க தண்ணியில போட்டோடனே அந்த வாட்டர் வெளியில வருதா, அதாவது வாட்டர் டிஸ்பேஸ் ஆகுது, அந்த வாட்டருடைய வால்யூம், அதாவது கன அளவு அப்படின்னு சொல்லுவோம்ல, வால்யூம். இந்த பொருளை போட்டோடனே அந்த தண்ணி வெளியில வருது, அந்த தண்ணி வெளியில வர்றதோட சரியா அத வால்யூம் பாக்குறோம், அதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டாரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். சரியா? அதை வச்சு தான் அவர் வந்து ஒரு சூப்பரான இதை கான்செப்ட் சொல்லிட்டாரு மன்னர்ட்டா, இதுல கலப்படம் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு. சரியா? அப்போ இந்த ஆர்கிமிடிஸ் கதை தான் நாம இன்னைக்கு கத்துக்க போற ஒரு முக்கியமான கான்செப்டுக்கு ரொம்ப ரொம்ப ஃபண்டமெண்டல் அடித்தளம். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா Density. தமிழ்ல பாத்தீங்கன்னா அடர்த்தி. இந்த கான்செப்ட் ஆர்கிமிடிஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, அடர்த்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த கான்செப்ட் சொல்றாரு. ஓகே, அப்போ அடர்த்தினா என்ன?
யாராவது சொல்ல முடியுமா? ஆல்ரெடி நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க பாப்போம். சார் அடர்த்தினா இதான் சார் அப்படின்னு யாராவது சொல்லுங்க பாப்போம். சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெரி குட். சொல்லுங்க, எந்த ஸ்கூல்ல கேட்கலாம்? நெல்லூர் பேட் சென்டர். நீங்க அன்மியூட் பண்ணி சொல்லலாம். அடர்த்தினா என்ன? மற்ற பசங்க தப்பா நினைப்பாங்களோ, இது ரைட்டா தப்பா, இந்த மாதிரி எந்த வித கூச்சமும் படாதீங்க. உங்களுக்கு தோணக்கூடியது, நீங்க இது வரைக்கும் கத்துக்கிட்டது தெரிஞ்சுக்கிட்டது நீங்க சொல்லலாம். உதுமலைன்னு ஒன்று ஒரு சென்டர் போட்டிருக்காங்க. அன்மியூட் பண்ணி நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க, அடர்த்தினா என்ன அப்படின்னு கேட்டேன். ம், ஓகே, ரைட். ஸோ அடர்த்தினா நான் உங்களுக்கு புரியிற லாங்குவேஜில் சொல்றேன். அடர்த்தினா என்னன்னா, இங்க நான் எழுதிருக்கேன் அந்த வேர்டை எழுதிக்கிறேன். அடர்த்தினா என்னன்னா, ஒரு பொருள் எவ்வளவு நெருக்கமாக அமைக்கப்பட்டுள்ளதோ அதுதான் நெருக்கமாக அமைக்கப்பட்டுள்ளதோ, நெருக்கமாக இருக்கிறதோ அதுதான் அடர்த்தி. புரியுதா? அதாவது இப்போ இந்த இடம் இருக்கு, இது வந்து ஒரு குறிப்பிட்ட வால்யூம், கன அளவுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா பொருளுக்கும் ஒரு கன அளவு இருக்கும், வால்யூம் இருக்கும். இது இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பொருள் இருக்கு, சரியா? அந்த பொருள் எவ்வளவு மேட்டர், அதாவது மாஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அது இருக்குங்கிறது தான் அடர்த்தி. இன்னும் சொல்ல போனா அடர்த்தி அப்படிங்கிறது ஒரு இடத்தை எந்த அளவுக்கு ஆக்குபை பண்ணியிருக்கு, ஒரு பொருள் எந்த அளவுக்கு ஆக்குபை பண்ணியிருக்கு, இதுதான் ஆக்குபைனா இடத்தை ஆக்கிரமிச்சுன்னு சொல்றோம்ல, அதுதான். புரியுதா? ரொம்ப சிம்பிளான லாங்குவேஜ் நான் ஏன்னா புரியுற மாதிரி வேர்ட்ஸ் நான் எடுத்து போட்டிருக்கேன். ஓகே, இது கிளியர் ஆயிட்டா? அடர்த்தினா என்னன்னா, ஒரு பொருள் ஒரு இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளுது. அது ஆக்கிரமித்துக் கொள்ளுன்னா ஃபில் ஆகுதுன்னு அர்த்தம், ஆக்குபை பண்ணிருக்குன்னு அர்த்தம். அதுதான் அடர்த்தி, Density அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ நெருக்கமாக அந்த இதெல்லாம் மேட்டர் அப்படின்னு. ஏன்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேட்டர் அப்படிங்கிற புரோட்டான், நியூட்ரான் எல்லாமே சேர்ந்துருக்கும். ஆட்டம்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த ஆட்டம்லாம் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கு, எந்த அளவுக்கு நெருக்கமாக இல்லை, இதை வச்சு தான் நம்ம டென்சிட்டியை நம்ம சொல்லுவோம். So density tell us how tightly packed a substance is. சரியா? சரியா? How much matter, that is matter நம்ம மாஸ் இந்த இடத்துல சொல்லுவோம், நிறை அப்படின்னு சொல்லுவோம். Is present in a given space, அதாவது given volume of the object. ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, இந்த ஆப்ஜெக்டோட வால்யூம் இதான் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன ஸ்பேஸ் தான் நம்ம வால்யூம் சொல்றோம். அதுல எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் மேட்டர் இருக்கு, எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் மாஸ் இருக்கு. அப்போ இதுல நான் சொல்லும் போது ரெண்டு வார்த்தை சொன்னேன். ஒன்னு வந்து மாஸ் அப்படிங்கிற நிறை, அந்த வார்த்தை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்னொன்னு என்ன சொன்னேன், வால்யூம் அப்படிங்கிற பருமன் அல்லது கன அளவு. இந்த ரெண்டு வார்த்தை டிபெண்ட் பண்ணி தான் Density இருக்கு, இதுக்குள்ள Density இருக்கு. கரெக்டா?
யோசிச்சு பாருங்க. ஒரு பஞ்சு இருக்கு, காட்டன் இருக்கு, ஒரு இரும்பு துண்டு இருக்கு, அயன் பீஸ் இருக்கு. ரெண்டுமே ஒரே சைஸ்ல இருக்கு. அதாவது ஒரே சைஸ்னா இது வந்து இரும்பு வச்சுக்கோங்க, இது வந்து பஞ்சு, இதே சைஸ் தான் வச்சிருக்கேன். இல்ல ரெண்டுல எது கனமா இருக்கும்? நீங்களே யோசிச்சு பார்த்து எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஒரு இது வந்து ஒரு பஞ்சு காட்டன் இருக்கக்கூடிய பாக்ஸ், ஆனா ரெண்டுமே சேம் சைஸ், அதாவது சேம் சைஸ் தான், சேம் வால்யூம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அயன் பீஸ் இருக்கக்கூடிய ஒரு இரும்பு துண்டு, ரெண்டுமே ஒரே சைஸ்ல இருக்கு. எது ரொம்ப கனமா இருக்கும்? நீங்க சொல்றக்காண்டி நான் வெயிட் பண்றேன், சொல்லுங்க. Think about it. There is a cotton box, there is a iron piece in that box. Both are the same size. சைஸ்ல அதான் சேம் சைஸ்னா சேம் வால்யூம், சேம் வால்யூம். ரெண்டுல எது கனமா இருக்கும்? Which one will be heavier? Yes, correct. Response வந்திருக்கு என்னன்னா இரும்பு துண்டு. எஸ், கரெக்ட். இதான் மற்றவங்களும் சொல்லியிருப்பீங்க. என்கிட்ட சொல்லாட்டாலும் நீங்க வந்து சார் இரும்பு துண்டு சார்னு சொல்லிருப்பீங்க. எஸ், இப்போ இதுதான் நம்ம இரும்பு துண்டு வச்சிருந்தோம். அப்ப இதுதான் கனமா இருக்கும். ஏன் கனமா இருந்துச்சு? ஏன் கனம்னு சொன்னீங்க? ரெண்டுமே ஒரே சைஸ் தான். ஆனா அது பாத்தீங்கன்னா காட்டன், இது பாத்தீங்கன்னா இரும்பு. அப்ப நீங்க சொல்லுவீங்க, சார் காட்டன் பார்த்தா அந்த அளவுக்கு நெருக்கமா இல்ல சார், இரும்பு பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கமா இருக்கு சார், அடர்த்தியா இருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் பிசிக்ஸ் நம்ம டீட்டெயிலா படிக்கும்போது அடர்த்திங்கிற வார்த்தை வரும். அதுக்கு முன்னாடி ஸோ ரொம்ப ஆக்குபை அந்த அடர்த்தியை நம்ம சொல்லுவோம். இரும்பை பார்த்தாலும் தெரியும், ஒரு பருத்தியை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அடர்த்தி இருக்கு, எந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கு, நெருக்கமா இல்லை அப்படின்னு சொல்லி. Yes, correct. இதை வச்சு புரிஞ்சுதா? அப்போ இப்ப இரும்பு துண்டு கனமா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ஹெவியா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஏன் ஹெவியா இருக்கு? ஏன் இந்த பஞ்சு வந்து ஹெவியா இல்ல, ஏன் நெருக்கமா இல்ல, சாரி ஏன் வந்து லேசா இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஏன்னா இரும்புல இருக்கக்கூடிய ஆட்டம்ஸ், அணுக்கள் நெருக்கமா இருக்கும், ரொம்ப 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 நெருக்கமா. இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி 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 இருக்கும். சரியா? இது இந்த மாதிரி டைட்டா பேக் ஆகிருக்கும். இதுல அந்த அளவுக்கு டைட்டா பேக் ஆகிருக்காது. இதுல இருக்கக்கூடிய அணுக்கள் கொஞ்சம் லூஸ்லா பேக்கடா இருக்கும், ரொம்ப தளர்வா இருக்கும். அதனாலதான் இரும்பை நம்ம கனம்னு சொல்றோம், பஞ்சு வந்து அடர்த்தி குறைவு, கனம் குறைவுன்னு சொல்றோம். இப்போ புரிஞ்சுதா மாணவர்களே? அடர்த்தினா என்ன அப்படிங்கிறது ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சதா? Do you understand what is that, like what is the idea of density அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதானே? புரியலன்னா நீங்க அந்த செகண்ட்ல கேட்கலாம், சார் எனக்கு திருப்பி சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இரும்புல ரெண்டுத்துக்கும் சேம் சைஸ் சேம் வால்யூம், ஆனால் இதுல இருக்கக்கூடிய அணுக்களுடைய நெருக்கம் வேற, இதுல இருக்கக்கூடிய அணுக்களுடைய வேற. அதனால அடர்த்தி Density மாறுபடுது. அதனால ஒரு பொருளை கனம் நீங்க சொல்றீங்க, ஒரு பொருளை லேசான பொருள்னு சொல்றீங்க. கிளியர் ஆயிட்டா? அடுத்த மாணவர்களே? ஓகேப்பா, ரைட். இப்போ இந்த அடர்த்தியை நான் வாயால சொல்லிட்டு இருந்தா போதுமா? அடர்த்தினா இப்படிதான்ப்பா இருக்கும். எதுவும் ஃபார்முலா இருக்குமா? எஸ், ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலா இருக்கு. இது உங்க போர்டுல இந்த சைடே இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு கீவேர்ட்ஸா கொடுத்துருக்கேன். மாஸ், கன அளவு, அதாவது பருமன் கொடுத்துருக்கேன். இதுதான் Density. இப்போ Density அப்படின்னா மாஸ் பெர் வால்யூம். இந்த இடத்துல நிறை பை பருமன். இந்த இடத்த ஸ்டாப் பண்ணிக்கிறேன். சிமுலேஷன், ஒரு சிமுலேஷன் இருக்கு, அதை காட்டிட்டு உங்களுக்கு அதை காட்ட போறேன். சரியா? இந்த மாஸ் வால்யூம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிக்கிறது. ஏன்னா அதோடைய மீனிங் சொல்லிட்டு அந்த Density சம்மந்தப்பட்ட அடர்த்திக்கு சம்மந்தப்பட்ட அந்த சிமுலேஷன் ஒன்று இருக்கு. அனிமேஷன் மாதிரி நம்ம முந்தின கிளாஸ் அடர்த்திங்க எழுதிருக்கேன். ஓகே, ரைட், இருக்கு. அப்போ நிறை அப்படின்னா ஒரு பொருள்ல எவ்வளவு மேட்டர், அதாவது ஆட்டம்ஸ் தான் சேர்ந்துருக்கு, அதுதான் நிறை அப்படின்னு சொல்லுவோம். கிலோகிராம் அப்படிங்கிற அலகுல சொல்லுவோம், யூனிட் சொல்லுவோம். அப்படிதானே படிச்சிருப்பீங்க. இப்போ செவன்த்ல நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க, சின்ன கிளாஸ்ல இருந்து படிச்சிருப்பீங்க. கிராம்லையும் சொல்லுவோம். அப்படிதானே? வால்யூம் அப்படிங்கிறது சென்டிமீட்டர் கியூப்ல சொல்லுவோம். அதோட யூனிட் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் கியூப் அல்லது மீட்டர் கியூப் அப்படிங்கிற யூனிட்டால சொல்லுவோம். ஒரு பொருள்ல எவ்வளவு மேட்டர் இருக்கு, எவ்வளவு நிறை இருக்கு அப்படிங்கிற, அது எவ்வளவு மேட்டர், அதுதான் நம்ம சொல்லுவோம். ஆட்டம்ஸ் எல்லாம் சேர்ந்து அதை தான் நம்ம வந்து நிறைன்னு சொல்லுவோம். சரியா? அது கிலோகிராம் அல்லது கிராம்ல அளப்போம். Mass tells us how much matter is in an object. We measure it in a kilogram or gram. Okay, then volume. ஒரு பொருள் எவ்வளவு இடத்தை எடுத்துக்குதுன்னு சொல்றதான் பருமன் அல்லது கன அளவு. சரியா? It tells us how much space an object occupies. நான் ஆல்ரெடி சொன்னதுதான். ஒரு எவ்வளவு ஸ்பேஸை ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கோ அதுதான் கன அளவு. சரியா? ஸோ இது சென்டிமீட்டர் கியூப் அல்லது மீட்டர் கியூப் அப்படிங்கிற அலகுல நம்ம அதை சொல்லுவோம். இது வரைக்கும் கிளியர் ஆயிட்டா? ஓகே. இப்போ ஒரு சிமுலேஷன் இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சிமுலேஷன் தான். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனை வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் அதில் கற்றுக் கொடுக்கக்கூடிய கற்றுக்க இருக்கக்கூடிய வார்த்தையெல்லாம் நீங்களே சொல்ல போறீங்க. இப்போ உங்க முன்னாடி நான் ஒரு தொட்டி வச்சிருக்கேன். ரெண்டு சைடும் இங்க பார்த்தீங்கன்னா இந்த இப்போ தூக்குறோம் பாருங்க. இது வந்து ஒரு செங்கலால் ஆனப்பட்ட, அதை பார்த்தாலே தெரியுது செங்கல் மாதிரி இருக்கு. அப்படிதானே செங்கல். இது வந்து ஒரு மரக்கட்டை, இது பார்த்தாலும் தெரியுது. இங்க நீல கலர் இருக்கிறது வாட்டர். சரியா?
செங்கலோடைய வெயிட் 4 kg. அதனாலதான் அந்த நிறை. அதை ஆக்சுவலி வெயிட்னு சொல்லக்கூடாது, ஏன்னா வெயிட்னா கிராவிட்டி சேர்த்து சொல்லணும். இப்போதைக்கு நான் நிறை மாஸ் நான் சொல்றேன். செங்கலோடைய நிறை பார்த்தீங்கன்னா 4 kg. மரக்கட்டையோடைய நிறையும் பார்த்தீங்கன்னா 4 kg தான். மாசும் 4 kg தான். ரெண்டுமே சேம் மாஸ் தான். ஆனா சைஸ் வேற வேற. நல்லா பார்த்துக்கோங்க, இது சைஸ் வேற, இது சைஸ் வேற. சைஸ் வேறனாலே என்ன அர்த்தம்? பருமன் வேற வேற, கன அளவு. ஏன்னா இதோடைய ஸ்பேஸ் இவ்வளவுதான் அது ஆக்குபை பண்ணிருக்கு, இதுல இவ்வளோ ஸ்பேஸ் அதை ஆக்குபை பண்ணிருக்கு. கரெக்ட், அப்படிதானே? ரைட். இப்போ ஒரு கொஸ்டின். இப்போ இந்த தண்ணிக்குள்ள போடுறேன், இந்த ரெண்டு பொருளையும் இப்போ போட போறேன், இப்போ போட்டு காட்ட போறேன். எது மிதக்கும், எது முங்கும்? Which one sink, which one floats? சொல்லுமா, சொல்லுங்க. எது மிதக்கும், எது முங்கும்? Yes, correct. செங்கல் முங்கும், கரெக்ட். மரக்கட்டை மிதக்கும். பாத்திரலாமா அதையும்? ஏன்னா மற்ற பசங்களும் பார்க்கணும்ல. பாருங்க, உள்ள போயிட்டு இதை பாருங்க, மிதக்கு. அப்போ நீங்க மிதக்குன்னு சொன்னீங்க, மரக்கட்டையை சொல்லிட்டீங்க. ஏன் சொன்னீங்க? ஏன் செங்கல் மிதக்கல, மரக்கட்டை மிதந்துச்சு? எஸ், அதுதான் Density, அதுதான் அடர்த்தி, அப்படிதானே? இந்த செங்கல்ல இருக்கக்கூடிய அணுக்கள் மிகவும் நெருக்கமாக கட்டமைக்கப்பட்டுள்ளன. அந்த ஆக்குபை ஸ்பேஸை ஆக்குபை பண்ணியிருக்கு. நிறை ஒன்றாக இருக்கலாம், சரியா? மாஸ் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் பருமன் வேறாக உள்ளது. அதனால அடர்த்தியும் வேறாக உள்ளது. ஸோ உங்களுக்கு அடர்த்தி அந்த அணுக்கள் கட்டமைக்கப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னா மிக நெருக்கமாக கட்டமைக்கப்பட்டுள்ள, அதுக்கு அடர்த்தி அதிகம். அது முங்கிட்டு, தண்ணிக்குள்ள முங்கிட்டு, இது அடர்த்தி குறைவு, அதனால இது மிதக்கு. இன்னும் சொல்ல போனா இது இன்னும் டீப்பா போகலாம். இதே சிமுலேஷன், இதே அந்த அனிமேஷன் வச்சு இன்னும் டீப்பா போகலாம். பட் உங்களுக்கு சமத்துக்கு ஏத்தாப்புல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இதுலயுமே பார்த்தீங்கன்னா தண்ணியில வந்து ஏன் இது மிதக்கு இது முங்குதுன்னு சொன்ன அர்த்தம் என்னன்னா, தண்ணியோடைய Density இருக்குல்ல, தண்ணிக்குன்னு ஒரு அடர்த்தி உண்டுல, அது ஒத்துக்கிடுவீங்களா? ஆமா சார் உண்டுன்னு நீங்க ஒத்துக்கிடுவீங்க, அப்படிதானே? தண்ணியோடைய அடர்த்தியை விட அடர்த்தி அதிகமான உள்ள பொருள் பார்த்தீங்கன்னா உள்ள முங்கிரும். தண்ணியோடைய அடர்த்தியை விட அதுக்கு ஒரு ஈக்குவலாவோ இல்லை அதை விட அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா மிதக்கும். சரியா? அதுதான் இந்த சைடில் போட்டிருப்பாங்க. இந்த Density நான் இங்கே காமிக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தெரியுமாங்க? என்ன பாருங்க, Density கம்பேரிசன் இது கூட வேணாம். Density கம்பேரிசனுக்கா இதெல்லாம் பிளாக் 1A போட்டிருப்பாங்க. இந்த 1Aனா இந்த செங்கல் தான். செங்கலுடைய நிறை என்னப்பா? 4 kg. சரியா? ஓகே. அந்த 4 kg எடுத்துட்டு நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள போட்டுறேன்.
தண்ணிக்குள்ள போடுறேன். அதுவே மரக்கட்டை எடுத்து தண்ணிக்குள்ள போட்டுறேன். இப்போ இந்த பிளாக் 1A உடைய Density அவங்க அவங்க இது பண்ணி வச்சிருக்காங்க, Measurement பண்ணி வச்சிருக்காங்க. 2 kg per litre. நான் சொன்னா மாஸ் பெர் வால்யூம், நிறைவை பருமன் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா நிறையோடைய யூனிட் பார்த்தீங்கன்னா கேஜி போட்டிருக்காங்க. பருமனோடைய இது பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் கியூப், மீட்டர் கியூப்னு சொன்னேன். பட் எல்லுன்னு போட்டிருப்பாங்க, அதாவது லிட்டர் அப்படிங்கிறதுனால போட்டிருக்காங்க. எவ்வளோ லிட்டர்? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 160 லிட்டர் போட்டிருக்காங்க பாருங்க தண்ணியை. இந்த பாருங்க, இப்போ 160, நான் 100 அந்த இதை ஆப்ஜெக்ட் போட்டோன்னா அது இன்க்ரீஸ் ஆகும், அதையும் நான் சொல்கிறேன். 100 லிட்டர் தண்ணி, சரியா? அதனால தான் அந்த லிட்டர் கணக்குக்காண்டி தான் பெர் லிட்டர்னு போட்டிருக்காங்க. கேஜி பர் எல்லுனா லிட்டர். ஓகே, இது கிளியர் ஆயிட்டா? இது வரைக்கும் டவுட்னா நீங்க கேளுங்க மாணவர்களே. அதாவது தயக்கம் காட்டாதீங்க, படிப்பை மட்டும் தயக்கம் காட்டவே கூடாது. ஒரு கெட்ட விஷயத்தை பண்றதுக்கு நம்ம தயக்கம் காட்டலாம். இதை பண்ணலாமா, பண்ணா உலகம் என்ன சொல்லும், அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நம்மளை நாலு நபர்கள் எப்படி மதிப்பாங்க அப்படின்னு தயக்கம் காட்டலாம். அதுதான் திருவள்ளுவரும் சொல்லுவார், நீங்க வந்து தப்புக்கு அஞ்சணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வந்து பயம் இல்லாம இருக்கணும்னா எல்லா இடத்துலயும் பயம் இல்லாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. தப்பு பண்றதுக்கு பயப்படணும், ஒரு அநியாயத்துக்கு பயப்படணும். அநியாயம் பண்ணும்போது நம்மளுக்கே பயமா இருக்கணும், ஐயோ இது பண்ணக்கூடாது, எங்கேயோ இருக்கிற அந்த நம்ம பார்க்குற கடவுள் இருந்தாலும் தண்டம் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நீதி சார்ந்ததை நம்ம யோசிக்கணும், சரியா? ஆனா சப்ஜெக்ட்ல நம்ம வந்து தயக்கமே காட்டக்கூடாது. ரைட்டா? இது தெரிஞ்சதை நம்ம கேட்டு பார்த்து இது பண்ணணும், சரியா? இது கிளியர் ஆயிட்டா? இப்போ இதுல கேஜி பர் லிட்டர்னு சொன்னேன். 1 லிட்டர் வாட்டர், நம்ம பொதுவாக 1 லிட்டர் வாட்டர்மா, அதே மாதிரி இங்கே 100 லிட்டர் தண்ணியை கொடுத்துருக்காங்க, சரியா? ரைட். இப்போ பாருங்க, அந்த லிட்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஏன் லிட்டர்னு போட்டிருந்தாங்கன்னா அது தனியாக வரும். ஒரு 1000 லிட்டர் 100 லிட்டர்லாம் வச்சுக்கிட்டு அது மீட்டர் கியூப் அப்படின்லாம் சொல்லுவாங்க. 1000 லிட்டர் தான் 1 மீட்டர் கியூப். நான் போட்டிருந்தோம்னா ஸ்க்ரீனில் மீட்டர் கியூப்னு. ஸோ 1000 லிட்டர் தான் 1 மீட்டர் கியூப், அதனால அவங்க லிட்டர்னு போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த செங்கலை மட்டும் எடுத்துக்கோங்க. செங்கல் எடுத்துட்டு இப்போ தண்ணியை பார்த்துக்கோங்க. 100 லிட்டருக்கு அந்த செங்கலை போட்டோன்னா என்ன நடக்கும் பாருங்க, 102ஆ மாறி இருக்கு பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? 2 லிட்டர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்துச்சா? அப்போ தண்ணி 102 லிட்டரா மாறுனுச்சா? மாறுமா? நீங்க 100 லிட்டர் தண்ணி தான் ஊத்திருக்கீங்க, எப்படி 102? ஆனா இப்ப நீங்க அதை வால்யூமை செக் பண்ணீங்கன்னா, கன அளவை மெஷர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும் பாத்தீங்கன்னா இதுதான் வரும், 102 லிட்டர்னு. ஏன்? ஏன்னா இதை தான் ஆர்க்கிமிடிஸ் சொன்னாரு. நீங்க அந்த எந்த பொருளை போடுறீங்க அந்த பொருளோட நிறைக்கும் அந்த வெளியேற்றக்கூடிய தண்ணீருடைய கணம் கன அளவு பருமனுக்கும் உண்டான தொடர்பு இருக்குன்னு சொன்னாரா? அது நீங்க கண்கூடா பாக்குறீங்க. ஆமா சார், 100 லிட்டர் தண்ணி இப்ப 102ஆ மாறிடுச்சு சார், இந்த செங்கலை போட்டனாலதான் ஆயிடுச்சு. கிளியர் ஆயிட்டா? இப்ப இதையும் திருப்பி போடும் போது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. இந்த பாருங்க, 106 கிட்ட போயிட்டு. ஏன்னா அந்த 4 கேஜி நீங்க போட்டீங்க, சரியா? ஸோ 4 நாள் டேரக்டா 4 ஆட் ஆகலாம் இல்லை, அப்படி யோசிச்சிடக்கூடாது. அந்த இதை போட்டோடனே அதுக்கு ஏத்தாப்புல சம்திங் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம என்ன பேசணும்னா, இது ஏன் மிதக்கு இதை முங்குது அப்படிங்கறக்காண்டி அதை சொல்றக்காண்டி இதை சொல்றேன்.
பிளாக் 1Aனா இந்த செங்கலோடைய நிறை பார்த்தீங்கன்னா 4 kg. அதோடைய வால்யூம் நிறை பை பருமன் போட்டு வால்யூம் Density கண்டுபிடிச்சிருக்காங்க, அடர்த்தி கண்டுபிடிச்சிருக்காங்க 2 kg per litre. அதுமாதிரி மரக்கட்டையை பார்த்தீங்கன்னா மரக்கட்டைக்கு வந்து 4 kg, அதோடைய வால்யூமை போட்டு அதோடைய Density அடர்த்தி கண்டுபிடிச்சிருக்காங்க 0.400 kg per litre. சரி, தண்ணீரோடைய நிறை பருமன், தண்ணீர் பார்த்தீங்கன்னா 100 லிட்டர். ஸோ அதோடைய நிறை லிட்டர் எல்லாமே அதில் இருக்கு. ஸோ அதை ரெண்டும் டிவைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 1 kg per litre அப்படிங்கிறது வந்திருக்கு. சரியா? சொன்னா நம்ம 1 லிட்டர் அப்படிங்கிறது 1000 லிட்டர் அப்படிங்கிறது 1 மீட்டர் கியூப் அப்படின்னு போட்டு நம்ம பண்ணுவோம். அதனால போட்டிருக்காங்க. ஸோ அதோடைய Density போட்டிருக்காங்க 1 kg per litre. இப்படி வந்திருக்கா? இந்த வாட்டரோடைய இந்த Density அப்படிங்கிற அடர்த்தி அப்படின்னு சொல்றோம்னா அந்த அடர்த்தியை விட அதிகமான அடர்த்தி உள்ள பொருட்கள் தண்ணீர் உள்ளே முங்கிவிடும். வாட்டரோடைய டென்சிட்டிக்கு குறைவாக உள்ள பொருட்கள், அதாவது குறைவாக Density உள்ள பொருட்கள் மிதக்கும், சிங்காவும் float ஆகும். இப்போ இந்த 1 kgக்கு இந்த செங்கலோடைய அடர்த்தியை போட்டிருக்காங்க 2 kg per litre. 1 விட 2 அதிகம் தானே, அதனால இதை போட்டோடனே முங்கிட்டு. ஏன்னா அந்த அடர்த்தியை விட இந்த செங்கலோட அடர்த்தி அதிகம், அதனால உள்ள முங்கிட்டு. ஏன் ஒரு பொருள் முங்குது முங்கலைங்கிறது இதான் ஆன்சர். நம்ம புக்கில் இருக்குல்ல, அடர்த்தி தான் காரணம் சார். இப்போ தெரிஞ்சிருக்கு, ஏதாவது இன்டர்வியூல கேட்டால் கூட சொல்லிடலாம். இப்போ இந்த மரக்கட்டை எடுக்கிறீங்க, மரக்கட்டையுடைய அடர்த்தியை பாருங்க 0.40 kg litre தான். 1 kgக்கு அது கம்மி தானே, அதனால 1 kg கம்மி இருக்கனால அது மிதக்கு. இது வாட்டரை பத்தி வச்சு பேசிட்டு இருக்கோம். சரியா? இப்ப இதே மாதிரி இந்த இடத்துல இந்த வாட்டருக்கு மேல நீங்க வேற வேற மாத்தலாம். கேஸ் ஆயில் மாத்தலாம், ஆயில் மாத்தலாம், இந்த சிமுலேஷன்ல மாத்தலாம், சீ வாட்டரை மாத்தலாம். இதுலலாம் பாத்தீங்கன்னா அந்த செங்கல் கடைசி வரைக்கும் உள்ளதான் இருக்கும், மரக்கட்டை மேலதான் இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அந்த முங்குற தன்மை கொஞ்சம் மாறி இருக்கும் பாருங்க. இங்க 106 லிட்டர் அதுல இருந்து நீங்க பாத்துக்கலாம், கொஞ்சம் முங்கிருக்கு. இந்த நீங்க சைட்லயும் பாத்துக்கலாம். சீ வாட்டருடைய Density பாத்தீங்கன்னா அதோடைய நிறை, அதோடைய கன அளவு வச்சு போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இன்னொன்னு பாருங்க, மெர்க்குரி எடுக்க போறேன். மெர்க்குரி பாதரசம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பாதரசம் நீங்க ஊத்திருக்கீங்க, ஒரு டேங்க்ல ஊத்தி செங்கல் 4 kg போட்டீங்கனாலுமே அது மிதக்க தான் செய்யுது. ஆச்சரியமா இருக்கும். அதுதான் சயின்ஸ். அப்படின்னா இதுல வந்து மேஜிக்லாம் கிடையாது. சயின்ஸ்ல இந்த மாதிரி பண்ணலாம். ஏன் சார் மெர்க்குரி மிதந்து நீங்க ஏன்ட கொஸ்டின் கேட்கணுங்க, இல்லைன்னா நீங்களே அந்த ஸ்கிரீனை பாருங்க. ஏன் சார் மெர்க்குரியில செங்கலும் இருந்துச்சு மரக்கட்டையும் இருந்துச்சு? எஸ், ஏன்னா மெர்க்குரியோடைய Density நீங்க பார்க்கணும்.
கம்பேரிசன் அந்த அடர்த்தியை நீங்க கம்பேர் பண்ணணும். மெர்க்குரியோடைய அந்த Density பாருங்க, 13.59 கிலோகிராம் பெர் லிட்டர், ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்க இங்க கொடுக்கறதுல 4 kg, இதை விட நீங்க அந்த 13 விட அதிகமான உள்ள அடர்த்தி உள்ள பொருள் பார்த்தீங்கன்னா முங்கிரும். சரியா? இங்க நான் செங்கல்ல கொடுத்துருக்கேன் 4 kg கொடுத்துருக்கேன். அதோட வால்யூம் போட்டு அதோட Density போட்டு 2 kg தான். 2 வந்து 13ஓட ரொம்ப ரொம்ப கம்மி கம்மி. அதனாலதான் அது மிதக்கு. மரக்கட்டை தண்ணியிலே மிதஞ்சு, ஏன்னா அது 0.4 kg தான், 13க்கு ரொம்ப ரொம்ப கம்மி, அதனால அதுவும் மிதக்கு. இப்போ புரியுதாப்பா? இப்போ உங்களுக்கு எல்லாமே அந்த இதுல தெரிஞ்சிருக்கும். டென்சிட்டியோட இம்பார்ட்டன்ட், ஒரு பொருள் மிதக்கிறதுக்கும் முங்குறதுக்கும் காரணம் என்ன, Density என்ன, மாஸ் பெர் வால்யூம், நிறை பை பருமன், எல்லாம் புரிஞ்சுதா? எதுவும் டவுட் இருந்தா கேளுங்க. இந்த சிமுலேஷன்ல உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, இல்ல இந்த டாபிக்ல இருந்து டவுட் இருந்தா கேளுங்க. சரியா? அப்போ ஒரு பொருள் தண்ணியில மிதக்கவோ float ஆகவோ இல்ல முங்கவோ sink ஆகிறதோ அதோட அடர்த்தியை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். யார் கேட்டாலும் எப்ப கேட்டாலும் எந்த என்ட்ரில கேட்டாலும், எந்த திடீர்னு ஒருத்தர் உங்க ஸ்கூலுக்கு வந்து விசிட் வராங்க, ஒரு சில ஆபீசர்ஸ்லாம் வராங்க, கேட்டாங்கன்னா நீங்க சொல்லுங்க. ஏன்னா நம்மளுக்கே இப்ப நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன், நான் அப்படிலாம் ஒரு காலத்தை யோசிச்சேன், நீங்களே அந்த கொஸ்டின் உங்களுக்கு கேட்டுக்கோங்க. கப்பல் எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படிதானே? டைட்டானிக் கப்பலுங்க, நிறைய கப்பல் இருக்கு, பெரிய பெரிய கப்பல், டைட்டானிக் கப்பல்லாம் முங்கிட்டு அப்படின்னு படிச்சிருப்பீங்க. இந்த கப்பல் பார்க்க பெருசா இருக்கும், ஆனா கடல் அதோட பெருசா இருக்கு. அப்படிதான் கண்ணுக்கு எட்டின தூரம் கடல் தான் இருக்கும். அந்த நீல கலர் அழகா இருக்கும். ஆனா அந்த கடல்ல அந்த கப்பல் வந்து முங்காம மிதக்கு. கப்பல் அவ்வளோக்கான வெயிட் இருக்கு. கப்பல்ல பாத்தீங்கன்னா பிளே கிரவுண்ட் இருக்குங்க, ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்கு, நீச்சல் குளம் இருக்கு, பில்டிங் பில்டிங் மாதிரியா கட்டி வச்சிருப்பாங்க. ஆனா அது மிதக்கு. நம்ம ஒரு ரூபா காயின் கடல்ல போடுங்க முங்கிரும். ஏன் ஒரு ரூபா காயின் முங்குச்சு? இதை நான் வந்து ஆன்சர் சொல்ல மாட்டேன், நீங்க யோசிச்சு வாங்க. இது வந்து உங்களுக்கு உண்டான ஒரு ஆக்டிவிட்டி. சரியா? ஒரு ரூபா காயின் உள்ள தண்ணிக்குள்ள நீங்க கடல்ல ஒரு கரையில நின்றுக்கிட்டு அந்த நம்ம கடற்கரை நீங்க போயிருப்பீங்க, கரையில நின்று ஒரு ரூபா காயின் போடுங்க, தண்ணிக்குள்ள உள்ள டொங்கின்னு முங்கிரும். ஆனா கப்பல் மிதக்க, ஏன் கப்பல் மிதக்கு ஒரு ரூபா காயின் முங்குது? யோசிச்சு பார்க்கலாமா? யோசிச்சு பாருங்க. அப்படி இப்ப நம்ம சொன்ன கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Density தான் காரணம்னு நீங்க சொல்லுவீங்க. பட் இந்த தான் படிக்கும் போது உங்களுக்கு டென்சிட்டியோட இன்னும் கொஞ்சம் இது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? ரைட். அப்போ அடர்த்தியோட யூனிட்டை நம்ம எப்படி எழுதலாம்னா கிலோகிராம் அல்லது கிராம்ல எழுதுவோம். இதை வந்து சென்டிமீட்டர் கியூப் அல்லது மீட்டர் கியூப்ல எழுதுவோம். ஸோ அடர்த்தியோட யூனிட்டை பார்த்தீங்கன்னா கேஜி பெர் மீட்டர் கியூப்னு எழுதலாம், அல்லது கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப். மாற்றி எழுதக்கூடாது, கிராம் எடுத்துட்டு மீட்டர்னு எழுதக்கூடாது. ஏன்னா பேசிக்கான யூனிட்ஸ் கிலோகிராம் மீட்டர்லாம் பேசிக்கான அதை தான் ஃபர்ஸ்ட் போடும். நம்ம படிச்சிருப்போம், எஸ்ஐ யூனிட்ல படிச்சிருப்போம். ஆல்ரெடி நீங்கள் 6th class படிச்சது சொல்கிறேன், அதை தான் நம்ம போடுவோம். இது வந்து வேற வழி அளவுகள் அந்த மாதிரி படிச்சிருப்போம். அதில் கிராமு, சென்டிமீட்டர் கியூபு, இது வந்து கிராம் அப்படி போடுறோம். இது வந்து டென்சிட்டியோட யூனிட். சரியா?
அப்போ ஒரு பொருள் மிதக்குன்னா அந்த இப்ப தண்ணியை வச்சு பேசும்போது தண்ணீரோடைய அடர்த்தியை விட குறைவாக உள்ள பொருட்கள் மிதக்குது. மரக்கட்டை, ஐஸ் கட்டி, ஐஸ் கட்டிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணீரோடைய அடர்த்தியை விட அந்த ஐஸ் கட்டியோட அடர்த்தி கம்மியா இருந்தாலும் மிதக்கு. கப்பல் ஏன் அப்படின்னா அது ஏன் யோசிச்சு பாருங்க. நான் அடுத்து நீங்க யோசிச்சு வாங்க, அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். தண்ணியோடைய அடர்த்தியை விட அதிகமா உள்ள பொருட்கள் முங்கிருது, மூழ்கும். அப்படிதானே? கல் போட்டா முங்கிரும், ஒரு இரும்பு ஆணியை போட்டா முங்கிரும். சரியா? ஸோ இதெல்லாம் நீங்க யோசிச்சுப்பாங்க. ஸோ இந்த ஃபார்முலால இருந்து நம்ம கத்துக்கிட்டோம். மாஸ் பர் வால்யூம், மிதக்கிறது, மூழ்கிறது கான்செப்ட் எல்லாமே நமக்கு தெரிஞ்சு தெளிவா புரிஞ்சுது. எனி கொஸ்டின்ஸ்? ஏதாவது கேள்வி இருக்கா? சரியா? இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டி நான் சொல்றேன். நீங்க வீட்டுக்கு போய்க்கோங்க, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ரப்பர், நீங்க எரேசர் வச்சிருப்பீங்க, ஒரு சில்வர் ஸ்பூன், அப்புறம் சின்ன மரத்துண்டு ஏதாவது எடுத்துக்கோங்க, ஒரு குச்சி ஏதாச்சும் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த ஆக்டிவிட்டியை யோசிச்சு பாருங்க. Let's do some small activity. Okay, அதுல ஒரு 3 கிண்ணத்துலயோ இல்லை ஒரே கிண்ணத்துல எப்படினாலும் போட்டு நீங்க யோசிச்சு பாருங்க. இல்லை உங்க தம்பி தங்கச்சி இருந்தா சொல்லி கொடுங்க. இந்த ஒவ்வொரு பொருளையும் தண்ணிக்குள்ள போட்டு பாருங்க. எது மிதக்குது இல்லை மூழ்குது, ஏன் மிதக்குது, ஏன் மூழ்குது அப்படிங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் போட்ட எரேசர் முங்குதா மிதக்குதா, அதோடைய அடர்த்தி தண்ணீரோட அடர்த்தியோட என்னதான் இருக்கும். மரக்கட்டை போடுறீங்க, அதோட அடர்த்தி தண்ணியோட அடர்த்தி எப்படி இருக்கும், இதெல்லாம் வச்சு யோசிச்சு பாருங்க. ஓகே, ரைட்டாப்பா? Okay, right. So இன்னைக்கு நம்ம அடர்த்தி பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லா கத்துக்கிட்டோம் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ், சரியா? என்ன கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நான் இப்போ சொல்ல மாட்டேன், அதை நீங்க வீட்டில் போய் இது பண்ணணும். ஒரு கல்லு ஏன் தண்ணியில மூங்குது? இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் எழுதணும். இப்போ நம்ம படிச்சதுதான், புதுசா நான் எதுவுமே வந்து கேட்கல. ஏன் தண்ணியில மூழ்குது? சரியா? இந்த ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சரை வந்து இது பண்ணிட்டு வாங்க. மீதி உள்ளதை நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸை டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். ஸோ கிளாஸ் நெக்ஸ்ட் வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.